அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு மானியம் எப்படி பெறுவது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விவசாய குடும்பத்திலையும் ஒரு பயிரை மட்டும் சார்ந்திருக்காமல் பல இணை தொழில்களையும் சேர்த்து செஞ்சால் தான் விவசாயம் லாபகரமாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் விவசாயம் செய்கிறதோட இந்த மாதிரி நாட்டுக்கோழிகள் வளர்த்தாக்க உங்களுக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அரசாங்கம் என்ன உதவி செய்யுது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தோட பேர் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க மானியம் வழங்கக்கூடிய திட்டம். இது தமிழ்நாடு அரசு சார்பில் கால்நடை பராமரிப்புத்துறை இந்த திட்டத்தின் செயல்படுத்துது. இந்த திட்டத்தின் கீழ் கோழிகளை வளர்ப்பதற்கு தேவையான கோழி கொட்டகை, உபகரணங்கள், 4 மாதங்களுக்கு தேவையான தீவனம் அப்படின்னு ஒரு பண்ணை அமைப்பதற்கு என்ன தேவையோ அதற்கான மொத்த செலவில் 50% மானியம் வழங்கப்படுது. மீதமுள்ள 50% விவசாயிகளின் பங்களிப்பு தொகையாக இருக்கும். அது அவங்க தன்னோட சொந்த நிதி ஆதாரத்திலிருந்தோ இல்லைன்னா ஒரு வங்கி கடன் மூலியமாகவோ மீதி 50% தொகையை அவங்க தயார் பண்ணணும். இதோட கூட ஒவ்வொரு பயனாளிக்கும் 4 வார வயதுடைய 250 நாட்டுக்கோழி குஞ்சுகள் மாவட்ட கால்நடை பண்ணையிலிருந்து இலவசமாக வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் பயனடையணும்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் 625 சதுரடி நிலம் சொந்தமாக இருக்கணும். அந்த இடத்திற்கான சிட்டா அடங்கல் நகல் வச்சுருக்கணும். கோழி கொட்டகை அமைக்கும் இடம் மனித குடியிருப்புகளில் இருந்து தள்ளி இருக்கணும். அதில் மின் இணைப்பு கட்டாயம் இருக்க வேண்டும். மேலும் அதே கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தேர்வு செய்யப்படக்கூடிய பயனாளி 3 வருடங்களுக்கு குறையாமல் கோழி பண்ணையை பராமரிக்க உறுதியளிக்க வேண்டும். மேலும் ஏற்கனவே நாட்டுக்கோழி திட்டத்தின் கீழ் பயனடைந்த பயனாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மானியம் பெறுவதற்கு தகுதியில்லை. இந்த திட்டத்தின் கீழ் மானியம் பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, விண்ணப்பதாரரோட ஆதார அட்டை நகல் இருக்கணும். பண்ணை அமைக்க இருக்கக்கூடிய இடத்தோட சிட்டா மற்றும் அடங்கல் நகல் இருக்கணும். 3 ஆண்டுகளுக்கு பண்ணையை பராமரிப்பதற்கான உத்தரவாத கடிதம் அளிக்க வேண்டும். 50% நிதி ஆதாரங்களுக்கான ஆவணங்கள், அதாவது வங்கி இருப்பு விவரம், வங்கி கடன் ஒப்புதல் விவரம், நீங்கள் கடன் வாங்கி செலுத்துகிறதா இருந்தால் வங்கி கடன் ஒப்புதல் விவரம் இருக்கணும். இதுவரை நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தின் கீழ் பயனடையவில்லை அப்படின்றதுக்கான சான்று இருக்கணும். இந்த ஆவணங்களோட உங்கள் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கால்நடை மருத்துவமனைக்கு நேராக போய் விண்ணப்பம் செய்யலாம். நீங்கள் பெறக்கூடிய விண்ணப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை விட கூடுதலாக இருந்தால் சீனியாரிட்டி அடிப்படையில் முன்னுரிமை வழங்கப்படும். பொதுவாக கிராமப்புறங்களில் வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக ஒவ்வொரு வீட்டிலையுமே ஆடு, மாடு, கோழி வளர்க்குறது வழக்கம். ஆனால் இதுவே இப்போ சிறந்த முதலீட்டு தொழிலாக மாறி இருக்கு. குறைந்த முதலீட்டில் குறுகிய காலத்தில் வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும் இது. விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கு இது போன்ற இணை தொழில்களை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.